பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம வினை பயன்கள், அவங்களுக்குன்னு கர்மா என்ன சொல்லுது, நல்வினை கர்மா என்ன, எதை அதிகப்படுத்தணும் எதை குறைக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். தொழில் துறை பத்தாம் அதிபதி சுக்கிரன், அங்கேயே அஞ்சாம் அதிபதி, இவங்களுக்கு பெண்களை கவரக்கூடியது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, லிக்விட் சம்மந்தப்பட்டது, சாஃப்ட்வேர் லிங்க். ராசி சொத்து சுகங்கள் ரோடை ஒட்டி மெயின் ரோடை ஒட்டி இதெல்லாம் வாங்கக்கூடாது. ஏன்னா எட்டாம் இடம் சூரியனாக வருவதால் அரசு கவர்மெண்ட்டு கையக. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜாமீன் கையெழுத்து பொதுவாக போடக்கூடாது. சீட்டு போடுதல், அந்த ஆர்டிலாம் பார்த்தீங்கன்னா போட்டால் செலவு, ஆர்டி போட்டு பணத்தை எடுத்து மொத்தமாக செலவு பண்ணிடுவாங்க. இந்த ராசிக்கு உண்டு. குலதெய்வத்தை பற்றி பேசுவோம். இந்த மகரத்துக்கு மகரம் குலதெய்வத்தில் aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம வினை பயன்கள், அவங்களுக்குன்னு கர்மா என்ன சொல்லுது, நல்வினை கர்மா என்ன, எதை அதிகப்படுத்தணும் எதை குறைக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். இதை தெரிஞ்சு நமக்கு ஒரு தெரிஞ்ச ரூட்டில் போகிறது ஈஸி. புதுசாக போகிற இடத்துல பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். இப்போ சொல்கிறது பார்த்திங்கன்னா பாதி நடந்திருக்கும், பாதி நடக்க போகுது. பார்ப்போம். உங்கள் கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். போன வீடியோஸில் கேட்டிருந்த கம் அதோட பதிலும் இதில் இன்க்ளூட் ஆக போகுது. இதில் உங்களுக்கு டவுட் இருந்தால் பின்னாடியே வீடியோஸில் கமெண்ட் பண்ண ஆன்சர் கொடுப்பேன். சரி, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல மகரம் இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பலாபலனே என்ன சொல்வேன்னா, தொலைதூரம் சென்று வர வாய்ப்புள்ளது, அறிவை அதிகப்படுத்துறது, நாலேஜ் is wealth. இந்த ராசிக்கு பேச்சு திறமையால் வெல்லும் ராசிங்க. இந்த ராசி எல்லாத்தையும் ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணும். கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரையும், அது இந்த ராசிக்கு சொல்லலாம். பேசி பேசி சாதிக்கக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா வெளிநாடு, தன் பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போகிறது, தொலைதூரம் சென்று வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி இந்த ராசிக்கு தான். நான் ஒரு சில காலம் வெளிநாட்டு போயிட்டு வந்தேன், சொந்தத்தில் வெளிநாட்டில் இருக்காங்க, வெளிநாட்டு பணம் வருது. ஒருத்தர் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணார், ஃபாரின் ஸ்டாக்காக பண்ணுவார். இந்த ராசி இந்த ஷேர் மார்க்கெட் பற்றி வரேன், இல்லை சொல்கிறேன், ஃபாரின் ஸ்டாக்காக வருவார். அந்த மாதிரி இந்த ராசிக்கு தொழில் துறை பத்தாம் அதிபதி சுக்கிரன், அங்கேயே அஞ்சாம் அதிபதி, இவங்களுக்கு பெண்களை கவரக்கூடியது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, லிக்விட் சம்மந்தப்பட்டது, சாஃப்ட்வேர் லிங்க் ஏதோ ஒன்றுலாம் பண்ணால் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருப்பாங்க, இன்டீரியர், இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே இந்த எண்ணங்கள் ஓடிட்டுருக்கும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. பட் தசாபுத்தி அந்தரங்கள் மற்றதுன்னு பார்க்கும்போது துல்லியமாக சொல்லிடுறான். இவங்களுக்கு குழந்தை குழந்தை வகையில் பொதுவாக தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய அம்சம் வரும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தையெல்லாம் வர வாய்ப்பு உண்டு. ஒரு கருச்சிதைவு ஏற்படுகிற ஜாதகம் இதுதான். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு திருமணம் சொல்ல பார்க்கும்போதே இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். திருமணம் இருக்கா இல்லையா, வேணுமா வேண்டாமான்னு குழப்படி பண்ணிட்டுருப்பாங்க. திடீர்னு பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் பார்க்குற வரைக்கும் வேணாம் வேணான்னு சொல்லுவாங்க, திடீர்னு ஓகேன்றாங்க. ப்ரொஃபைல்லாம் வந்து ஓகே சூப்பர் முடிச்சிடலான்னு சொல்லுவாங்க, அங்கே போய் வேணாம்பாங்க. ஏதோ ஒரு யூனிக்னஸ் இருக்கும். இந்த ராசி சொத்து சுகங்கள் ரோடை ஒட்டி மெயின் ரோடை ஒட்டி இதெல்லாம் வாங்கக்கூடாது. ஏன்னா எட்டாம் இடம் சூரியனாக வருவதால் அரசு கவர்மெண்ட்டு கையகப்படுத்த வாய்ப்புகள் அதிகம் இந்த ராசிக்கு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வாடகை வருமானம், வெளிநாட்டு வருமானம் இயற்கையாகவே அமையும்.
அந்த கமிஷன் வகை வருமானங்கள் உண்டு. அப்போ வெளிநா வாடகை ரெண்டல் இன்கம் உண்டு. இந்த ராசி என்ன பண்ணால் சொந்த வீடு கட்டிட்டு இவ அது வாடகை விட்டு இவங்க வேறு வீட்டில் வாடகைக்கு இருப்பாங்க. அது ஒரு சிலர். ராசி தன் வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கிறதான்னு பார்க்க வேண்டிய ராசி. ஏதோ ஒரு சிறு தொலை திருட்டோ ஏதோ ஒன்று நடக்க வாய்ப்புள்ள ராசி இந்த ராசி. சின்ன மிஸ் பண்ணிட்டாங்க, எங்கே இருக்குன்னே தெரியல, எடுத்தது என்னன்னு தெரியல, தொலைஞ்சு போச்சோன்னு டவுட்டு, ஒரு குழப்பங்கள் வந்து தான் போகும் இந்த ராசியோட அம்சம். அதனால் கவனம். இந்த ராசியை இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜாமீன் கையெழுத்து பொதுவாக போடக்கூடாது. சீட்டு போடுதல், அந்த ஆர்டிலாம் பார்த்திங்கன்னா போட்டால் செலவு, ஆர்டி போட்டு பணத்தை எடுத்து மொத்தமாக செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. சீட்டு போடுறது இந்த இந்த ராசிக்கு ஒத்து வராது. சீட்டு போட்டு சேர்த்துவாங்க. ஒரு சில ராசிக்கு சீட்டு போட சொல்லுவோம், சீட்டு போட்டால் உங்களுக்கு லாபம்னு. இந்த சீட்டு போடுறதுல இந்த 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 ராசி என்ன பண்ணால் இந்த ஃபோன், லேப்டாப், கம்ப்யூட்டர் இதில் எல்லாம் அப்படியே அப்டேட் பண்ணாமல் இதே மெயின்டைன் பண்ணுறோம். திடீர்னு ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு க்ராஷோ இதாயிரும், டேட்டாலாம் மிஸ் ஆகிட்டு திருப்பி ரெக்கவர் பண்ணிகிட்ருக்கோம். நான் முதல்ல இருந்தே சொல்லுவேன், ஃபோன் வந்தால் கரெக்டாக அட்டன் பண்ணிடுங்க. லேப்டாப் சம்மந்த பேக்கப் எடுத்துக்காங்க. இன்றைக்கி நடைமுறை பொதுவாகவே பேங்க் அது பெரியவங்களாம் பார்த்திங்கன்னா செக் லீஃப்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. யாருக்கு கொடுத்தோம் என்ன கொடுத்தோம் கணக்கு வழக்குகள் தெரியாது. இந்த ராசி டிரான்சாக்ஷன் ஒவ்வொன்றும் பார்த்து கொண்டே இருக்கணும். ஒரு ரெண்டு டைம் எடுத்துருவாங்க, ஒரு பணத்தை எடுத்து சின்னதாக திருப்பி எடுப்பாங்க. இது இந்த ராசியோட கர்ம வினையாக தான். திதி கொடுத்தல் பொதுவாகவே இந்த ராசிக்கு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இரண்டு அமாவாசை சூப்பராக தை திதி கொடுத்தா முன்னோர்கள் ஆசீர்வாதம் உண்டு. தாய் தந்தை வழி ஏதோ சிறு தோஷங்கள் இயற்கையாகவே இவங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ராசிக்கு ஆறாம் அதிபதி புதன், ஒன்பது அங்கே தான். இப்போ வேலை ஒரே நேரத்தில் டபுள் டியூட்டி பார்ப்பாங்க. ஸோ ஆன்லைனும் பண்ணுறேன், ஃப்ரீலான்ஸரும் பண்ணுறேன், வேலைக்கும் போயிட்டுருக்கேன் பண்ணுறேன். ஒரே ரெண்டு ஒரே நேரத்தில் இங்கே வேலை அங்கே வேலை, ரெண்டு ப்ராஜெக்ட்டு, ரெண்டு மேனேஜர். இப்படி ஒரு சாதாரண கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருந்தார். அவரும் அங்கே வேலை பார்த்துட்ருக்காரு. இருந்தாலும் மற்ற நேரத்தில் இன்னொரு வேலை அவங்க ஒய்ஃப் பேரில் போட்டு இவங்க பண்ணி பண்ணிகிட்ருக்கார். ஏன்னா ஒய்ஃப் பேரில் போட்டு இவர் பண்ணால் அது வேலை தானே, இவர் தொழில் வராது. அந்த தொழிலில் இவர் ஒர்க் பண்ணி ஒர்க்கிங் பார்ட்னர் மாதிரி சாயந்தர நேரமானால் போய் ஒர்க் பண்ணுறது இந்த மாதிரி. அப்போ அவரு பாருங்கள் அந்த ரெண்டு ரெண்டு வித வருமானத்துக்காக ஈட்டுக்கிற அம்சம் உண்டு. ராசிக்கு படிக்கிற யோகம் நல்லா இருக்குங்க, எப்போனாலும் படிக்கலாம். ஏன்னா ஒன்பதாம் தேதி புதனாக இருக்கிறனால நிறைய பேர் படிப்பாங்க, வேலைக்கு போயிட்டே படிப்பாங்க. வேலைக்கு போன ஒரு இந்த ராசி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காக போகிறதுக்காக குறிப்பிட்ட காலம் சம்பாரித்து வச்சுட்டு டக்குன்னு வேலையை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபாரினில் கிடச்சிருச்சுன்னு போயிட்டு அங்கே படித்து திருப்பி வேலைக்கு வருவாங்க. பொதுவாகவே இந்த ராசிக்கு நான் பிஹெச்டி ரெஃபர் பண்ண மாட்டேன். மகர ராசிக்கு பிஹெச்டி போகிற அம்சம் குறைவு, முடிக்க முடியாமல் தத்தளிப்பாங்க. அப்போ பரிகாரம் பண்ணி த முடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த ராசிக்கு. எல்ஐசி இன்சூரன்ஸ் இதெல்லாம் பொதுவாக எல்ஐசி இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதெல்லாம் கவர்மெண்ட் செக்டாராக பண்ணுவாங்க, அதில் தாரைகள் வராது. தந்தை வழி பூர்வீக சொத்து இயற்கையாகவே உண்டு. தாய் வழி பூர்வீக சொத்தில் சிக்கல்கள் வர வாய்ப்புண்டு. இது லக்ன ரீதியாக பார்த்தா இன்னும் சொல்லிடலாம். ரைட். இவங்களுக்கு மூத்த சகோதரர்கள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா மூத்த சகோதரர்களுடன் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எப்பவுமே இருக்கும்.
ஸோ குறிப்பாக சொத்து சம்மந்தப்பட்ட இந்த ராசி ஒரு பயந்து ஏதோ ஒன்று பயந்துக்கிட்டே இருக்கும். வாடகை வருதா வரலையா, டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா இல்லையா, வாடகை கூட்ட ரைட்டா, இந்த மாதிரி இருக்கும். இந்த ராசிக்கு காது சம்பந்தப்பட்டது. பொதுவாக காது கை விரலில் சேதாரம் ஏற்பட வாய்ப்புண்டு. எப்பவுமே இந்த ராசிக்கு நான் பொதுவாகவே இந்த பேட்மிண்டன் விளையாட போனால் கரெக்டாக மூட்டு வலி, நீ ஜாயின்ட் பெயின் இந்த ராசி தான் வந்து உட்காரும். பண்ணேன் லெகமெண்ட் டேரு, டென்னிஸ் எல்போ, அதாவது பேர் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி பேர்லாம் சொல்லும். ஆனால் இந்த ராசி அக்குபஞ்சர் படித்தா என்ன வேணாம், அக்குபஞ்சர் கை வைத்தியம் வைத்திய முறையில் எடுத்தால் இயற்கையாக அம்சம் உண்டுங்க. இவங்க குடும்பத்தில் விசாரிச்சால் பார்த்திங்கன்னா எங்கள் வீடு பழமையான வீடுங்க. ஒரு வீட்டை சொல்லி அந்த வீடு அப்படிப்பட்ட வீடு இப்படிப்பட்ட வீடு இங்கே மாதிரி இருந்தாங்க, அந்த காலத்தில் கட்டினாங்கன்னு சொல்லலாம். இதில் இந்த கர்ம வினையில் இந்த ராசிக்கு உண்டு. குலதெய்வத்தை பற்றி பேசுவோம். இந்த மகரத்துக்கு மகரம் குலதெய்வத்தில் ஏதோ ஒரு பெண் தெய்வம் பொதுவாகவே இருக்கும். அந்த பெண் தெய்வம் கும்பிட்டுட்டே வருவாங்க, திடீர்னு ஸ்டாப் ஆயிரும், கும்பிடாம விட்டுட்டோம், அந்த தெய்வமாக இந்த தெய்வமாக ஒரு கன்ஃபியூஷன் ஏற்பட்டு திருப்பி கும்பிட்ற மாதிரி இருக்கும். அப்போ இவங்களுக்கு குல குலதெய்வத்தில் இருக்கிற பெண் வர்க்கத்துக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாத ராசி இந்த ராசி. நிறைய பேர் மகர ராசியாக பிறந்தவங்க பெண் வர்க்கத்துக்கு ஒரு குறை வைத்து அது இதாக இருக்குமா இதாக இருக்குமான்னு ஒரு வந்த குறை இந்த மகர ராசிக்கு தான். நான் ஒருத்தர்ட்ட சொன்னேன் மகர ராசிக்கு இப்படி வைக்கக்கூடாதுங்கன்னு சொன்னதுக்கு அவர் சொன்னார், ஆமாம் எங்கள் அக்காக்கெல்லாம் சீரே செஞ்சதில்லை, சீராக செய்முறையாக செஞ்சதே இல்லையே அப்படின்னார். தாய்மாமனாக செய்யக்கூடிய அம்சம் எதுவும் செய்யலைன்னு சொன்னது இதுதான் இந்த ராசி தான். இன்னொருத்தர் இதே சொல்லும்போது அவங்க கூட பிறந்த ஒரு பெண்ணு, அது ரெண்டு ஆண்களுக்கு பெண்ணுக்கு அவங்க கொஞ்சம் மனநிலைமை பாதிக்கப்பட்டவங்களும் சரியாக நாங்கள் கவனிக்கலை, குறிப்பிட்டதில் இறந்துட்டாங்க, அவங்கள நாங்கள் தெய்வமாக கும்பிட்றோம். அப்போ ஏதோ ஒரு முன்னோர்களை பெண்களை தெய்வமாக கும்பிட அம்சம் இந்த ராசிக்கு வந்துடும். இந்த ராசிக்கு பொதுவாகவே அப்பா பேரில் அப்பா பேரில் பெருமாள் பெ பெருமாள் பெயரோ கிருஷ்ணர் பெயரோ இதெல்லாம் வந்தால் இந்த ராசிக்கு பொதுவாகவே யோகமாக இருக்கும். பெண் திருமணம் எப்படிங்க இருக்கும்? திருமணம் தானாக தேடி வரும். திருமணத்தில் பார்த்திங்கன்னா இருக்கை இல்லைன்னு ஒரு குழப்பங்கள் ஏற்படும். பொதுவாகவே இந்த ராசிக்கு வேணுமா வேண்டாமான்னு குழப்பத்துக்கு பின் ஒரு தெளிவு பிறக்கும். நல்ல வரனை தேர்ந்தெடுத்த மகர ராசி ஜெயிச்சிருதுங்க. குழம்பிய இருந்தால் கடைசி வரைக்கும் குழம்பிருக்கும். ஆல்ரெடி குழப்பம் இந்த ராசி. இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் பார்த்து தான் ஆகணும். தொழில்துறையில் இந்த ராசிக்கு இன்னொரு பாயிண்ட் சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். தொழில்துறையில் இந்த ராசிக்கு எப்பவுமே ஜெயிக்க அம்சம் உண்டு. வேலை தொழில் ரெண்டுமே ஷைன் பண்ணக்கூடியது. ஆனால் ஒன்றே ஒன்று பார்த்திங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் பெரிய க கடனோ பெரிய முதலீடோ பண்ணுவதற்கு முன் யாரோ ஒப்பீனியன் கேட்டுட்டு தான் பண்ணணும். ரைட். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகங்கள்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.